வணக்கம், இது ஸ்ரீ சிவசூர்யா ஜோதிட வித்யாலயம் வழங்கும் காலச்சக்கரம். நம்ம போன பதிவில் ஸ்திர ராசி பற்றி பார்த்தோம். இந்த பதிவில் உபய ராசி பார்க்குறோம். உபய ராசினா ஒன்றும் இல்லைங்க. உபய ராசினா போன பதிவில் வீரமும் விவேகம்னு சொன்னோம். இந்த பதிவு உபயராசி அப்படின்னா வீரமும் விவேகமும் கலந்த ஒரு ராசி. அதாவது சாணக்கியத்தனம், சாணக்கியத்தனம் நிறைந்த ராசி. எந்த சூழ்நிலையிலையும் எந்த சூழ்நிலையையும் தனதாக்கி கொள்வாங்க. எல்லா விஷயத்துக்கும் வளைந்து கொடுத்து போவாங்க. இந்த மூங்கில் மரம் பார்த்துருக்கீங்களா? மூங்கில் நெட்லிங் மரம்லாம் அது எவ்வளோ தான் வளைச்சாலும் வளையும். ஆனால் விட்டிங்கன்னா திரும்ப அதே இடத்துல போய் நின்றும். அது மாதிரி தான் அந்த உபயராசி. இது ரொம்ப கண்ணியமான ராசி. அதனால தான் இந்த மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் இந்த ராசிக்காரங்கெல்லாம் ஒரு உச்சத்தை அடைஞ்சிருப்பாங்க. ஏன்னா அவங்க எந்த ஒரு சூழ்நிலையும் சவாலான சூழ்நிலையை கூட சாதகமாக மாற்றிப்பாங்க தனக்கு. வீரமும் விவேகமும் கலந்த ஒரு புத்திசாலித்தனம் இவங்கள்ட்ட இருக்கும். யாரையும் பகைச்சிக்க மாட்டாங்க, யாரையும் ரொம்ப நட்பாகவும் வச்சுக்க மாட்டாங்க. எல்லாத்துக்கும் ஒரு மெயின்டெனன்ஸ் கண்டிப்பாக ஒரு இடைவெளியை வச்சுருப்பாங்க எல்லா விஷயத்துக்குமே. எதையுமே சாந்தமாக கையாளுவாங்க. இந்த ராசியில் இந்த ராசி அதாவது மிதுனம், கன்னி, தனுசு, மீனத்தை ராசியாவோ லக்கணமாவோ பெற்றவங்க வாழ்நாளில் முற்பகுதின்னு இல்லை, பிற்பகுதியும் கிடையாது. எந்த டயத்தையும் அவங்க தனதாக்கி கொள்வாங்க. அதே மாதிரி இந்த இடத்துல உட்காந்த கிரகங்கள் திசாபுத்தி நடத்தும்போது அவங்களுக்கு யோக திசையாக இருந்தாலும் சரி, பாதக திசையாக இருந்தாலும் சரி, ஆரம்பத்துலேயும் கொடுக்கும், மத்திய மத்தியிலையும் கொடுக்கும், கடைசி காலத்துலேயும் கொடுக்கும், கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதுதான் இந்த ராசி மண்டலத்தோட சிறப்பு. அதுக்கு தகுந்த மாதிரி பார்வை சேர்க்கையெல்லாம் இருந்தால் ரொம்ப அபரிமிதமாக நடக்கும். அதனால தான் காலச்சக்கரத்தில் இதை மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டாக வச்சுருக்காங்க. இது ஒரு விதத்தில் சிறப்பான ராசி மண்டலம்தான். உங்களுக்கு இந்த மாதிரி மிதுனம், கன்னி, தனுசு, மீனமாக இருந்தால் உங்களோட பேச்சு ரொம்ப நயமாக இருக்கும். எதையும் யாரிடமும் காரியத்தை சாதி சாதித்து கொள்ளக்கூடிய சாதுரியம் இருக்கும், சாமர்த்தியம்னு சொல்லுவாங்க, அந்த தன்மை இருக்கும். இவங்கள்ட்ட எப்போதும் பணப்புழக்கம் இருக்கும். மெயினாக பொருளாதாரம் கீழே விழுந்தால் சடனாக எழுந்திரிச்சிருவாங்க. இப்போது நம்ம ஃபஸ்ட்டு சொன்னது பார்த்திங்கன்னா வீரம் அப்படிங்கிறது அவனோட வீரத்தை காட்டிக்கிட்டே இருப்பான். அதனால் கீழே விழுந்தா ஒருத்தன் கை கை கொடுத்து தூக்கி விட்டால் கூட தட்டி விட்டுருவான். விவேகம் விவேகம் அப்படிங்கிறது ரெண்டாவதாக பார்த்தோம்ல, அவன் அந்த புத்திசாலித்தனத்தோட முயற்சியோட தன்னோட முயற்சியோட தான் செயல்படுவான். இந்த ராசிக்காரங்க அப்படி கிடையாது.
ரெண்டையும் கலந்த ஒரு தன்மையோடு இருப்பாங்க. கீழே எவன் தள்ளி விட்டானோ அவன் கை கொடுத்தா கூட எழுந்திரிச்சுப்பாங்க. இவங்களுக்கு தேவை தான் கீழே விழுந்தாலும் மீசையில் மண் ஓட்டக்கூடாது, அதுதான் இவங்களோட தன்மை. இந்த ராசி மண்டலம் உபய ராசி மண்டலத்தில் யார் பிறந்தாலும் அவங்களுக்கு செல்வம் குறைவில்லாமல் இருக்கும். தொடர்ந்து பாருங்கள் நம்ம சேனலை. நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.